உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் தான். சண்டே கறி விருந்து வந்து ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அதை சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு சண்டே இல்லையா? ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நான்வெஜ்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே சாப்பிட்டு உங்களுக்கு கண்டிப்பா ரிவ்யூ சொல்றேன். வாங்க உள்ள போலாம்.
சண்டேஸ் பாத்தீங்கன்னா வந்து நம்ம கடையில ஃபுல்லாமே கறி விருந்து தாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டும் அந்த நம்மளோட அரவணைப்பும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால.
நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிட்டுருக்கேன், எல்லாம் நல்லா இருக்கும். சிக்கன் 65, மஞ்சூரி எல்லாம் நல்லா இருக்கு.
நான்வெஜ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. சாப்பாடு அருமையான ஏற்பாடாக இருந்துச்சு.
சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் தனியாக ஒரு ஸ்பெஷலாக ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். சிக்கன் மஞ்சூரியன் அல்டிமேட்டாக தான் இருந்துச்சு. ஆம்லேட் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஓகே, பெஸ்ட்டு தான் ஹோட்டல்.
அருமையாக இருக்குன்னா சாப்பிட்றது நல்லா சூப்பராக இருக்கு.
வணக்கம்ங்க. இது நம்ம குமரன் ஹோட்டல் சிடிசி டிப்போ ஆப்போசிட் மேட்டுப்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இப்போ நம்ம கடையில ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா meals, chicken biryani, rice, noodles, gravy, chilli item எல்லாம் இருக்குதுங்க. இப்போ நம்ம சிக்னேச்சர் டிஷ்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெப்பர் சிக்கன் இருக்குங்க, குடல் வறுவல் இருக்கு, அடுத்தது பாத்தீங்கன்னா ஈரல் ஃப்ரை இருக்கு, ஃபிஷ் ஃப்ரை இருக்குங்க. இது எல்லாமே வந்து நல்ல ஒரு சிக்னேச்சர் டிஷ் மாதிரி இருக்குங்க. அடுத்து பரோட்டால கொத்து பரோட்டா, நம்மளுக்கு ஒரு பேருள்ள ஒரு பரோட்டாக்கு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா மேட்டுப்பாளையத்துக்குள்ள கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த குமரன் ஹோட்டல்ல ஒரு பரோட்டான்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒரு பேருள்ள கடையை நாங்க வந்து வளர்ந்துட்டு இருக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டு வகைகள்ல வந்து சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு எல்லாமே வந்து மசாலாஸ் எதுவும் ஆட் பண்ணாம இயற்கை முறையில் என்ன போட்டு பண்ண முடியுமோ அதெல்லாம் போட்டு வீட்டு முறை சமையல்ல எப்படி லேடிஸ் யூஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நாங்க இப்போ குக்கிங்கும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லா ஃபுல்லு லேடிஸே தாங்க. அவங்களோட கவனிப்பு எல்லாமே வீட்டுல எப்படி பண்ணி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் கடை கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறாங்க. மீல்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து அன்லிமிடெட் மீல்ஸுங்க, 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, கூட்டு, கூட்டும் பொரியலும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல மாறிட்டே இருக்குங்க. ஒரு நாளைக்கு நம்ம பீட்ரூட் போட்டோம்னா அடுத்த நாள் வெண்டைக்காய், இன்னொரு நாள் கூட்டுக்கு சொரக்காய் போடுவோம். அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ்ல மாறிட்டே இருக்குங்க. இப்போ அதே மாதிரி வெஜ்ஜுக்கு மட்டும் இல்லாம நான்வெஜ்ஜுக்கு வந்து மீன் குழம்பு தராங்க. அடுத்தது வந்து ஈரல் ஃப்ரை, குடல் ஃப்ரை இருக்குதுங்க. அடுத்தது வந்து ஒரே நிமிஷம். அண்ணா, ரெண்டு குஸ்கா, ஒரு பெப்பர் சிக்கன் ஒண்ணு, ஒரு ஈரல் ஃப்ரை ஒன்று பார்சல் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நான்வெஜ்ல வந்து பாத்தீங்கன்னா குடல் ஃப்ரை இருக்குதுங்க, 100 ருபீஸ். ஒரு ஆளுக்கு வந்து சஃபிஷியண்டா இருக்குங்க. அதே மாதிரி ஈரல் ஃப்ரை இருக்கு. ஈரல் fry, pepper chicken, chicken item இருக்குங்க. பெப்பர் சிக்கன், செட்டிநாடு, பள்ளிப்பாளையம், சிந்தாமணி, மஞ்சூரியன் இருக்குங்க. உப்பு கறி போடுறோம், அதாவது ஸ்பெஷலுங்க உப்பு கறி ட்ரையில் இருக்கும். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஃபிஷ் ஃப்ரை 50 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. சிக்கன் ஐட்டம் எல்லாம் வந்து 130, 140 ரெண்டு ரெண்டு ரேட்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து ஃபோன் ஆர்டர்ஸும் ஜொமேட்டோ ஆர்டர்ஸும் வந்து நம்ம கிட்ட ரெகுலரா வந்துட்டே இருக்குங்க. நீங்களும் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ரிவ்யூ என்னங்கிறத சொல்லுங்க.
நம்ம கடையோட குடல் குழம்பு ஸ்பெஷல் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். மல்லிகை பொருளை நம்ம என்னென்ன யூஸ் பண்றோம்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, கடல் பாசி. இப்போ நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பட்டை, இது லைட்டாக பொரிஞ்சோன்னே ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை, கடல் பாசி. இது பொரிஞ்ச கையில நம்ம வெங்காயம் சேர்க்கிறோம், ஆட் பண்றோம். சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட் நம்ம இதையும் யூஸ் பண்றோம். வெங்காயம் பொன்னிறமா ஆயிடுச்சு. இப்ப நம்ம தக்காளி ஆட் பண்ண போறோம். நல்லா வணக்கி விடணும். நான் உப்பு போடுறேன், ஆட் பண்ணிட்டேன் தக்காளி வணங்குறதுக்காக. மிளகாய் இது நாங்கள் அரைச்சது, இது மஞ்சள் தூள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் போடுறேன். இதுல மல்லித்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணணும். லைட்டாக ஆயில் வர வச்சு கிளறிட்டு நம்ம குடல் குழம்பு தண்ணி, நம்ம குடல் மட்டும் தண்ணி மட்டும் எடுத்துருக்கோம் இதில் ஆட் பண்ணுறதுக்காக, குழம்புக்காக. இப்போ நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்றேன். இது கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கு அப்புறம் அரவை ஊற்றணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ அரைச்ச மசாலா ஊற்றுறோம். இதுல வந்து நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னா தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு இதை ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஊத்துறேன் நான். இப்போ அரைச்ச மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதான். மீன் குழம்பு செய்ய போறோம். திருச்சி மாவட்ட ஸ்டைல்ல எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நான் இப்ப எண்ணெய் ஊத்துறேன். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம கடுகு போடுறோம். கடுகு பொரியணும். கருவேப்பிலை, வெந்தயம், உளுந்து, ஜீரகம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் ஆட் பண்றேன்.
சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சிருக்கேன், பேஸ்டா போடுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்றோம். லைட்டா வணக்கி விடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ஆட் பண்றோம். இப்போ நம்ம அடுத்தது மல்லித்தூள் போட போறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி ஆட் பண்றோம் இதுல. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நான் இப்போ மீன் ஆட் பண்றேன். நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கிளறக்கூடாது, அதான் தேங்காய் பால் மட்டும் ஊற்றி இறக்க போறேன். செம்மி கிரேவிக்கு நம்ம பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். கல்லெண்ணெய் ஆட் பண்றேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதை ஆட் பண்ண போறேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்றேன். வரமிளகாத்தூள் ஆட் பண்றேன்.
ஜீரகம் ஆட் பண்ணுறேன். மிளகு போடுறேன். மிளகு ஜீரகத்தை ஆட் பண்ணதை நம்ம பொடியை நுணுக்கிக்கிறோம். அரைச்சி வச்ச சீரகம் மிளகை ஆட் பண்ணுறோம். இப்போ நான் உப்பு ஆட் பண்ணுறேன். ஈரல் சேர்க்குறேன். ஈரல் சேர்த்துருக்கேன். இப்போ நான் கிளறேன். இது அப்படியே செமி கிரேவி ஆயிரும். நம்ம அப்படியே கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிற வேண்டியதான். 5 நிமிஷம் இதை கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
சண்டே நான்வெஜ் விருந்துக்காக வந்திருக்கோம். இவங்ககிட்ட என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடல் கிரேவி, மீன் குழம்பு, இது வந்து மீன் கறின்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா ஈரல் ஃப்ரை, ஒரு கிரேவி மாதிரி டைப்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து குடல் குழம்பு. வந்து இந்த சண்டே இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து வெறும் நான்வெஜ்லயே நம்ம எல்லாமே வாங்கியிருக்கோம். அந்த வெஜ் குழம்பு கிரேவி எல்லாமே அதுக்கு பதிலாக எல்லாம் நான்வெஜ்ல வாங்கி ஃபர்ஸ்ட் மீன் குழம்பு பீஸோட எடுத்துக்கலாம். மத்தி மீன். மெயினா இந்த கடையோட குமரனோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் செஃப் அவங்க குக் பண்றது ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் மட்டும் தான். அதுவும் இந்த மீன் குழம்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி ஸ்டைல்ல இந்த மீன் குழம்பு அரைச்செல்லாம் ஊற்றி அந்த தேங்காய் பால் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்காங்க. அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கு. இந்த காரசாரம்லாம் ரொம்ப ஸ்பைசியெல்லாம் கிடையாது, நல்லா ஒரு நார்மலா சாப்பிடக்கூடிய டேஸ்ட்ல இருக்கு. ஈரல் கிரேவி பாருங்க, அப்படியே அந்த தெகண்டு வந்துருக்கு. அந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே அரைச்சி இதுல யூஸ் பண்றாங்க. அந்த கிரேவி டைப்ல வரக்காக அரைச்சி யூஸ் பண்ணிருக்காங்க. ஈரல் பீஸோட எடுத்துக்கலாம். ஈரல் பாருங்க, அப்படியே அவ்வளவு சாஃப்டா, வெறும் ஈரல் மட்டுமே பண்ண அந்த கிரேவி நல்லா ஒரு திகண்டு வந்திருக்கு. அது கடிச்சு சாப்பிட்றது அவ்வளவு ஒரு சாஃப்ட்னஸா இருக்கு.
ஈரல் கிரேவியில பார்த்தீங்கன்னா சுத்தமாவே உங்களுக்கு காரமே கிடையாது. அந்த வரமிளகா தூள் மட்டும்தான் யூஸ் பண்றாங்க. அது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கு. குழந்தைங்க கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு கிரேவி டைப்ல காரம் சாரெல்லாம் கம்மியா இருக்கு. சூப்பரா இருக்கு சாப்பிடுறது. அந்த சாப்பாட்டுக்கும் அந்த ஒவ்வொரு பீஸ் அந்த எடுத்து சாப்பிடையில அப்படியே ஒரு யூனிக்கான டேஸ்டா இருக்கு. உடல் வந்து எல்லாம் குழம்பு எல்லாம் கொதிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெங்காயம் தக்காளி இது மட்டும் தான் இருக்கும். அந்த குடலோட சேர்ந்து வேற எதுவுமே அதிசயமா ஆட் பண்ணல. அது எப்படின்னு பார்க்கணும். குடல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா ஒரு அதுவும் சாஃப்ட்னஸா பயங்கரமான குக்கா இருக்கு. உங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு எல்லாமே ஒரு கிரேவி டைப்ல இருக்கு. எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுது. சூப்பர் டேஸ்டா இருக்கு உங்களுக்கு. ஈரல் ஆகட்டும் குடல் ரெண்டுமே வந்து சாப்பாட்டுக்கு அவ்வளோ கிரேவி டைப்ல அவ்வளோ ஒரு மேட்ச்ஃபுல்லான ஃபுட்டா இருக்கு. உண்மையாலுமே இது ஒரு விருந்து தான். குடல் குழம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது குழம்பு திரிங்கிறங்காட்டிக்கு அதுல இருக்கிற பீஸ் அந்த குடல்லாம் எடுத்துட்டு வெறும் எம்டி குழம்பா வச்சிருக்காங்க. எதை சாப்பிடுறது எதை விடுறதுன்னே தெரியல. எல்லாமே மீன் குழம்பு ஆகட்டும் உங்களுக்கு ஈரல் ஆகட்டும் எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த சாப்பாடுக்கு அவ்வளோ மெர்ஜ் ஆகுது எல்லாமே. இந்த குடல் தண்ணி குழம்பு வந்து உங்களுக்கு காரசாரமா தான் இருக்கு. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் சிடிசி டிப்போக்கு நேர் ஆப்போசிட் குமரன் மெஸ் தான். ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணாம சண்டேல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கறி விருந்தோம் இருக்கு. சண்டே வர முடியாதவங்க எல்லா வீட்டுல எல்லா நாள்ஸுமே இதெல்லாம் நம்ம நான்வெஜ் வெரைட்டிஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மீல்ஸ் கூட ஒரு ஃபுல் மீல்ஸ் வந்து அன்லிமிட்டெட் 80 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அதுல வந்து வெஜ் நான்வெஜ் நான் வெஜ்ஜில் எல்லா வகையான குழம்பு கூட்டு எல்லாம் வந்துருது. நான்வெஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பும் குடல் குழம்பும் ஃப்ரீயா வருது. ஈரல் கிரேவியும் குடல் ஃப்ரை இது ரெண்டுமே வந்து சார்ஜ் பண்றாங்க. இது 140 சார்ஜ் பண்றாங்க ஈரல் கிரேவி. குடல் ஃப்ரை வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சண்டேஸ்ல வந்து மெயின் சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா அவ்வளவு கூட்டம், அந்த கூட்டத்தோட கூட்டமா ஒரு விருந்து சாப்பிட்ட மாதிரி உண்மையான ஒரு ஃபீல் ஆகுது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் யோகி.